இல்லை, முதல்ல பாகிஸ்தானுக்கு ஒரு மறுப்பை தெரிவிச்சுட்டு தொடங்கலாம்னு நினைக்கிறேன். தெளிவற்றதாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு. நாங்களாம் அப்படி இல்லை, நாங்கள் தெளிவாக இருக்கோம். இன்னைக்கு ஹிந்துவில் வந்திருக்கு சார் பேப்பர், எவ்வளோ செலவு எங்கெங்கே ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோன்னு வேணும்னா நான் நேயர்களுக்காகவும் ஒரு வாட்டி சொல்லிடுறேன்.
சுருக்கமாக சொல்லிடுங்க, இருக்கு பார்த்துக்குவாங்க.
இல்லை இல்லை அதான் இருங்க நான் சொல்லிடுறேன். அடையார் பேசின் 44 கிலோமீட்டருக்கு 120 கோடி ரூபா, அது கொடுத்தது வேர்ல்ட் பேங்க். அடுத்தது 2255 கோடி, அது வந்து 50 கிலோமீட்டருக்கு சிங்கார சென்னை 2.0. அது இல்லாமல் இன்னொரு 60 கிலோமீட்டருக்கு ஸ்டேட் டிசாஸ்டர் மேனேஜ் ஃபண்டுக்கு 232 கோடி ரூபாய். இன்னொரு 700 கோடி ரூபாய்க்கு வந்து செலவு பண்ணி, இது ரொம்ப முக்கியமாக பதிவு பண்ணோம். டி நகர், அசோக் நகர், வளசர்வாக்கம், ஆலந்தூர், புளியந்தோப், இது 2015 அதிகமாக பாதிக்கப்பட்டது. இங்கே வந்து 700 கோடி ரூபா செலவு பண்ணதுனால தான் இந்த ஏரியாலாம் ரெண்டாவது நாள் மூணாவது நாள் மீண்டெடுத்துச்சு புயலை கடந்து. அப்போ இந்த மாதிரி நிறைய இருக்குது. கொசஸ்தலை ஆறில் 3440 கோடிக்கு போயிட்டு இருக்கு. கோவளம் பேசினில் வந்து 1714 கோடிக்கு. இது எல்லாம் அறிவிக்கப்பட்டது. இது முழுசாக பண்ணாது. ஒரு திட்டத்தை எங்கள் அமைச்சர் சொன்ன மாதிரி 1100 கோடிக்கு ஒதுக்கீடு பண்ணி படிப்படியாக ஸ்டெப் வைஸ் போய்கிட்டு இருக்கு. இன்னமும் இதை நாங்கள் செஞ்சதுனால தான் பாதிப்பு குறைஞ்சது. ரெண்டாவது நாள் மீண்டெடுத்த ஏரியாவை தண்ணியை போட்டு திரும்ப படம் எடுத்து காட்ட முடியாது. எங்கெங்கெல்லாம் தண்ணி போயிடுச்சோ அந்தந்த ஏரியாவை காட்டுறது அரசுடைய வேலை, ஊடகத்துடைய வேலை. நீங்களும் தான் செஞ்சீங்க. அதுக்காக நீங்க என்ன எங்களோட கூட்டு சதின்னு சொல்ல முடியுமா? News7 எத்தனையோ இடத்துல தண்ணி நிற்காத இடத்த காட்டிச்சு. தண்ணி நிக்கலன்னா தண்ணி நிக்கலன்னு தான் காட்டுவாங்க. எங்க தண்ணி நிக்குதோ அங்க நிக்க தான் செய்யும். இதுதான் முதல் பதில். அடுத்தது, இந்த அதிகாரிகள் வந்தாங்க இப்படிதான் உங்க சம்பிரதாயத்துக்கு பேசுவாங்கன்னா அப்படிப்பட்ட அதிகாரிகள் வந்து பேசாம போறது நல்லதுன்னு நினைக்கிறேன். இது வீண் நேரம் வீணாகும். வந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு ஒழுங்கா பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு நாங்க இதனால பெருமிதம் அடைகிறது இல்லைங்க.
இல்லை, அவங்களுடைய நோக்கம் வந்து பாதிப்புகளை மதிப்பிட வந்தாங்க.
மக்களுக்கு தெரியும். பாதிப்பை மதிப்பிட்டுட்டு அதை மட்டும் பண்ணிட்டு போயிருந்தா பரவாயில்ல. இங்கே ஒரு அறிவிப்பை ஒரு அறிக்கையை ஒரு சம்பிரதாயமாகவே இருந்தாலும் அவங்க ஏன் செய்யணும்? அப்ப இதுல அரசியல் பண்றது யாரு? நீங்க விடுங்க, இது விட்டுருங்க. அண்ணாமலையுடைய டிசம்பர் 6 பேட்டி பார்த்துருக்கீங்களா? 70% சென்னை மீண்டு விட்டதுன்னு அவரே சொல்றார் டிசம்பர் 6. அதை தான் ஒன்றிய குழு. அப்ப ஒன்றிய குழு சொன்னா அது நியாயம், அண்ணாமலை சொன்னா தவறு. இப்ப இங்க அரசியல் செய்வது இவங்க தான். ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு வாபஸ் வாங்குறாரு. 6ஆம் தேதி வந்து 70% சென்னை மீண்டு விட்டதுன்னு சொன்ன அண்ணாமலை இப்ப திரும்ப வந்து மீளலன்னு சொல்றாரு. அதிகாரிகள் வந்து சும்மா சம்பிரதாயத்துக்கு பேசுறாங்கன்றதெல்லாம் அவர்களுடைய அரசியல் நிர்பந்தம்.
திமுக தலைவர்கள் மூத்த அமைச்சர்கள்லாம் களத்திலே இல்லைங்கிறாரு.
20 அமைச்சர்கள் இருந்தாங்க. எத்தனை அமைச்சர்கள் எங்கெங்க நின்று பேட்டி எடுத்தாங்கன்றது ஊடகவியலாளராக உங்களுக்கு தெரியும். எத்தனை பேட்டிகளை பொதுமக்கள் பார்த்தாங்கன்னு தெரியும். களத்துல 20 அமைச்சர்களும் 50 IAS அதிகாரிகளையும் போட்டு ஒரு வாரம் தொடர்ந்து வேலை வாங்கினது, கண்ட்ரோல் ரூம் போட்டது, எல்லாரும் எப்படி செயல்பட்டாங்கன்றது நீங்களே செய்தியை காட்டிட்டு அவங்க சொல்ற குற்றச்சாட்டுக்கு நீங்க விளக்கம் கேட்கறதுன்றது எனக்கு எப்படி எடுத்துக்கணுன்றது புரியல.
ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் செய்தியாளர் சந்திப்பில் அப்படி சொல்றார், அரசு திமுக செயலிழந்து விட்டதுன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். இதை டி நகரில் போய் நீங்கள் விசாரிங்க, வேணும்னா நாளைக்கே போவோம். எவ்வளோ நாளில் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மின்சாரம் வந்துச்சு, தண்ணி வந்துச்சுன்றதை விசாரிப்போம். இன்னைக்கு எவ்வளோ நாளில் போச்சுன்னு விசாரிங்க. நாங்கள் திரும்பவும் சொல்கிறோம், எண்ணூரில் பிரச்சனை இருந்துச்சு, ஆமாம் இருந்துச்சு. பெரும்பாக்கம் பெல்ட்டில் பிரச்சனை இருந்துச்சு. இது ரெண்டு காலதாமதம். இதுக்கான காரணம் இயற்கை. உடனே தண்ணி போட்டால் போயிடும்னா நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறது 20லேருந்து 25 சென்டிமீட்டர் மழைக்கு தொடர்ந்து 48 மணி நேரம் 40-46 சென்டிமீட்டருக்கான மழை அந்த அளவுக்கு பெய்ஞ்சு.
36 மணி நேரம்
நுங்கப்பாக்கத்தில் 480 mm, 468 mm 48 ஹவர்ஸில் இந்த மழை 40 வருடங்களில் வராத மழை. தமிழ்நாடுடைய சென்னையுடைய வரலாற்றுல இதுதான் மூணாவது பெரிய மழை இந்த 48 மணி நேரத்தில்.
177 ஆண்டுகள்ல அதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
177 இதெல்லாம் அறிவித்த பிறகும் இதில் வந்து சரியாகலை, இது வந்து குறை கண்டுபிடிங்கன்னா இது உங்களுடைய அரசியல் நிர்பந்தத்தை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. நாங்கள் இது மக்கள்கிட்ட விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மக்கள் எங்களுடைய விளக்கத்தை ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. உடனே 2015 டிசம்பரில் கியூமுலேட்டிவ் டேட்டாவை காட்டுவாங்க. ஆனால் இங்கே பிரச்சனைன்றது அந்த 48 மணி நேரத்தில் ஒரு பீக்கிங் இருக்குல்ல, அதுதான் பிரச்சனை. டெய்லி 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சு அந்த மாதம் ஃபுல்லாக 250 வந்திருந்தாலும் இந்த ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரைனேஜ் தாக்கு பிடித்திருக்கும். ஆனால் ஒரே அடியாக பெய்ததுனால போக முடியாமல் அந்த புயல் உடைய வேகம் ரொம்ப குறைவாக இருந்து கடல்ல ரொம்ப நேரம் தங்கி இருந்ததுனால தண்ணி வத்த முடியலன்ற யதார்த்தத்தை சாமானியர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அரசியல் செய்ய நினைப்பவர்கள் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
திரு ஜெயக்குமாரோட கருத்தை எப்படி பார்க்க?
ஜெயக்குமார் கருத்து அவர்களுக்கு வரேன். அதாவது இதை விட ஒரு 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 நகைச்சுவையான கருத்தை சொல்லவே முடியாது. இன்னைக்கு சமீபத்தில் எடுத்துக்கோங்க, சமீபத்தில் பெரியாருடைய பெயரை நாடாளுமன்ற அவை குறிப்பிலிருந்து நீக்கும் போது அதிமுகவுடைய நிலைப்பாடு என்ன? நாங்கள் எதிர்த்தோம், அவங்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ சமீபத்தில் இந்த பாதுகாப்பு அத்துமீறல் நடந்துச்சுல்ல, UAPL அளவுக்குலாம் கைது பண்ணியிருக்காங்க. அதனால UAPL போட்டதுனால இது ஒரு சாதாரண நிகழ்வு இல்லை. இந்திய பாராளுமன்றத்துடைய பாதுகாப்புக்கு சந்தேகத்திற்குரிய ஒரு நிலை. 5 வருஷமா இதுக்கான பார்லிமெண்ட்ரி கமிட்டி போடாம இருந்தீங்க, இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு ஒன்றிய அமைச்சரவையே
இல்லை, அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உடனடியாக ஒரு அறிக்கை அன்றைக்கே வெளியிட்டார்.
அறிக்கை கொடுத்தாரு. ஆனா அங்க என்ன பண்றாங்க? அறிக்கையோட போதுமா? என்ன அறிக்கை? அதை விவாதிக்கணும்னு தான் சொல்றாங்க. இதை பற்றி உள்துறை அமைச்சர் பேச வேண்டும், பிரதமர் பேச வேண்டும்ன்றது தானே கேட்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் இங்க நிக்கிறாங்களா? அடுத்தது 49 சிறைவாசிகள் விடுதலை, பெரிய அரசியல் பண்ணாங்க. பாஜகவோடு நாங்க கூட்டணியிலேருந்து வெளியே வந்த உடனே இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு சொன்னாங்க. ஆனா அந்த கோப்பு ஆளுநர் கையில் இருக்கிறது என்பதை 2 மாசமா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்கள் மீது காழ்ப்புணர்ச்சி கொண்டு ஊழல் செய்யறாங்க, இது செய்யறாங்கன்னா மாசத்துக்கு ஒரு வாட்டி போய் கவர்னர் கிட்ட புகார் கொடுத்தார்ல. இந்த 49 சிறைவாசிகள் விவகாரத்தில் உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? ஏன் ஆளுநரே இந்த கோப்பு உங்க கையில நிக்குது இல்ல, நீங்க வந்து விடுதலை செய்யுங்கன்னு சொல்ல முடியுமா? அதை சொல்ல மாட்டேங்கிறாருல. எது ரகசிய உறவு? எங்களுக்கு ரகசிய உறவு இருந்தா இந்நேரத்துக்கு எங்களுடைய அமைச்சர் வெளியே வந்திருப்பாரு. கடந்த ஆட்சியில் அமைச்சராக இருந்த 8 பேர் உள்ள போயிருப்பாங்க.
பேசலாம்
அந்த ரகசிய உறவு இல்லாதனாலதான் இன்னமும் நாங்க நின்று போராடிக்கிட்டு இருக்கோம்.
பேசலாம்
அதனால இந்த ரகசிய உறவுலாம் திமுகவுக்கு தெரியாதுங்க. நாங்க நேரடியா களத்தை சந்திப்போம். தெளிவா இன்னைக்கு பேட்டியில சொன்னாரு, நாங்க இந்த புயல்ல ஒரு தமிழ்நாடு அரசும் ஒரு ஒன்றிய அரசுடைய அணுகுமுறை என்பது இரண்டு அரசுகளுக்கான அணுகுமுறையா மட்டுமே தான் பார்க்கணும்.
பேச
அப்படி அரசியல் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு அரசியல் பலவீனம், அரசியல் புரிந்து கொள்வதில் பலவீனம் என்றுதான் காட்டுது.
பேசலாம்.
நாங்கள் கொள்கை ரீதியாக பாஜகவை எதிர்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகை இருக்குல்ல, இந்த டிசாஸ்டர் ஃபண்டுன்றது சிகரெட் மேல போடப்படுகின்ற 16% டியூட்டி முழுக்க முழுக்க அது ஒன்றிய அரசு கையில போகுது. அதுல இருந்து எங்க உரிமையை கேட்கறது இவங்களுக்கு பிரச்சனையா இருக்குன்னா நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல. இவ என்ன சொல்றாருல, உட்டோப்பியன் வேர்ல்டு, இங்க தண்ணியே நிக்க கூடாது, தண்ணியே கொடுக்க கூடாது, தண்ணியே நிக்க கூடாதுன்னு. இந்தியாவுக்கே வளர்ந்த மாடல் குஜராத் மாடல் சார். 30 வருஷமா பாஜக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. 2020 அங்க ஃபிளட்டு நின்னப்போ ஒன்றிய அரசு கொடுத்த தொகை எவ்வளவு தெரியுமா? 2000 கோடி. அப்ப அந்த அளவுக்கு தான் அங்கேயுமே நிலைமை இருக்கு. அப்ப அர்பனைசேஷனோட ப்ராப்ளம் குஜராத்ல இருந்தாலும் ஒண்ணுதான், தமிழ்நாட்டுல இருந்தாலும் ஒண்ணுதான். நீங்க மாடல் ஸ்டேட்னு சொல்லக்கூடிய மாடல் ஸ்டேட்ல ஒரே வருஷத்துல 2000 கோடி கொடுக்கிற அளவுக்கு அங்க ஃபிளட் மேனேஜ்மெண்ட் உங்களது அந்த நிலைமையில இருக்கு. அதை பத்திலாம் அரசியல் விமர்சகர் பேச மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி செய்யறது தான் பிரச்சனை. நாங்க இங்க கேட்கற
இல்லை, நான் தெளிவாக சொன்னேன், ரெண்டு ஆட்சியிலையுமே நான் 10-12 ஆண்டுகளாகவே இந்த நிலைமை தான் இருக்கு.
சார் ஒரே நிமிஷம், இல்ல பணம் வரலன்றது இல்ல, குஜராத்துக்கு மட்டும் எப்படி போகுது
கேட்குற பணம் வரல அப்படின்னு சொன்னேன்.
27 வருஷமா ஒரே கட்சி ஆளுது.
3000 கோடி? இருங்க சார், இல்ல இல்ல எனக்கு பேச விடுங்க.
இந்த 5 வருஷத்துக்கு மேல ஆள முடியல.
நான் 30 வருஷமா குஜராத்ல உங்களுடைய தண்டவாளம் மண்டவாளத்தை வெளிக்காட்டுறேன், அதை பத்தி பேசுங்க.
ஒரே கட்சி ஆளுது,
குஜராத் ஆட்சி செய்து, பாஜக 30 வருஷமா ஆட்சி செய்து அங்க 2000 கோடி ஃபிளட் மேனேஜ்மெண்ட் கொடுக்கிற அளவுக்குன்னா நீங்க தோத்து போயிட்டீங்கன்றதை அங்க ஒத்துக்கோங்க.
ஒரே கட்சி.
அடுத்தது வரேன், இங்க தமிழ்நாட்டுடைய தொகையை நாங்க கேட்கிறோம். அதே 2021 3000 கோடி கூடுதலா டிசாஸ்டர் ஃபண்ட் ரிலீஸ் பண்றாங்க. அதுல 2400 கோடி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள். இதை தான் நாங்க பிரச்சனையா பேசுறோம். இதை டிசாஸ்டர் டியூட்டின்றது தமிழ்நாடு அரசு போட முடியாது. நீங்க பேரிடருக்கான வரியை முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு தான் போடுது. அந்த முழுசா நீங்க போடுற வரியில இருந்து எங்களுக்கு பணத்தை கொடுங்கன்றோம். செஸ்ஸோ வரியோ ஏதோ ஒண்ணு, இது மக்கள் கிட்ட தானே வாங்குறீங்க. இப்ப தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் இவங்க சொல்லுவாங்க சார், மக்கள் தொகை அடிப்படையில் யூபிக்கு அதிகமாக கொடுக்கிறோம், மக்கள் தொகை அடிப்படையில் மத்திய பிரதேசுக்கு அதிகமாக கொடுக்கிறோம், டெவலப்மெண்டின் அடிப்படையில் யூபிக்கு அதிகமாக கொடுக்கிறோம். நாங்க 1 ரூபா கொடுத்தா ஏங்க எங்களுக்கு 30 பைசா வருதுன்னா, இல்ல மக்கள் தொகையும் வளர்ச்சி வீதத்தையும், ஆனா பீகாருக்கு 7 ரூபா கொடுப்போம், யூபிக்கு 3 ரூபா கொடுப்போம்ன்றப்ப மக்கள் தொகை கணக்குல வருது. ஆனா பேரிடர்னு வரும்போது ஏங்க எங்களை விட எங்களுக்கு 6% சார், 20,000 கோடி ஒரு வருஷம் நீங்க வந்து பேரிடர் தொகையா ஒதுக்குறீங்க. எங்களுக்கு 6% மக்கள் தொகை அப்படின்னு நீங்க கணக்கு எடுத்தாலும் எங்களுக்கு வருஷம் வருஷம் 1200ல இருந்து 1300 கோடி வரணும். ஆனா நீங்க கொடுக்கறது 800ல இருந்து 900. இதுல வேற ஒரு பணத்தையும் கொடுக்காம, ஒரு பணத்தை நான் அதை வரேன் அடுத்தது, இந்த பணத்தையும் கொடுக்காம கூடுதலா பணத்தை கொடுப்பேன்னு சொல்லாம இங்க நின்னுட்டு 12,000 கூடு 20,000 கூடுன்னு சொல்ற அரசியல் இருக்குல்ல, அதை பத்தி விமர்சனம் செய்யாம இருப்பேன்றது எவ்வளவு பெரிய ஒரு அரசியல் விமர்சனம்ன்றதையும் பாத்துக்கோ.
இதெல்லாம் பேரிடருக்கு முன்னாடி வழக்கமாக கொடுக்கறது, ஆண்டுதோறும் கொடுக்கறது.